கடலரிப்பை தடுக்க துாண்டில் வளைவு அமைத்தல் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி மீனவர் காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் வைத்தியலிங்கம் எம்பி, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கடலரிப்பு காரணமாக இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படுகின்றது. அவருக்கு நிம்மதியற்ற இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அதன் காரணமாக தங்களுடைய குழந்தைகளை கடலுக்கு அனுப்புவதற்கு தயங்குகிறார்கள். தயங்குவது மட்டுமல்ல, அவர்களெல்லாம் எதிர்பார்ப்பது மற்றவர்களைப் போல எங்களுடைய குழந்தைகளும் அரசாங்கத்திலே வேலை செய்ய வேண்டும், வேலைக்கு செல்ல வேண்டும், கடலுக்கு செல்லக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றார்கள். அந்த நிலைப்பாட்டிற்கு உறுதுணையாக அவர்கள் என்ன கேட்கின்றார்கள் என்று சொன்னால், எங்களுடைய இனத்தை பழங்குடியின பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள். அதற்கு காரணமே அவருடைய வாழ்க்கையினுடைய நிலைப்பாடு. அந்த வாழ்க்கையினுடைய நிலைப்பாடு மலைஜாதியை விட மோசமான நிலையில் இருக்கக்கூடிய காரணத்தினாலே அவர்களுக்கு மலைஜாதியினுடைய பட்டியலில் தந்து அவருடைய குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பை தர வேண்டும். அது மட்டுமல்ல, வருகின்ற காலங்களில் அவர்களுக்கு வேண்டிய கடன்களை எல்லாம் தந்து அவர்களை முன்னேற்றம் செய்ய வேண்டும் என்பதுதான் அவருடைய வேண்டுகோள். தமிழிசை எவ்வளோ தூரத்தில் இருக்கிறாங்க, கூப்பிடுற தூரத்தில் இருக்கிறாங்க. போய் உட்கார வேண்டியதானே, கொடுக்கலன்னு சொல்லி மறியல் பண்ண வேண்டியதானே, போராட்டம் பண்ண வேண்டியதானே, ஏன் இந்த சபாநாயகர் செய்யலை? இதை வந்து கடைசி நேரத்தில் ட்ராமா ஆடுறதுக்கு தான் இதெல்லாம் செய்துட்டு இருக்கிறார். தன்னுடைய மக்களை மறந்து விட்டார். முதல்ல அங்கே இருக்கக்கூடிய மீனவ சமுதாயத்தை மறந்து விட்டார். குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மக்களை மறந்துவிட்ட ஒரு சபாநாயகரை தான் இன்றைய தினம் பார்த்து கொண்டிருக்கிறேன். அதாவது ஐந்து மாதமாக இருப்பது என்பது ஆளுநர் மாளிகையிலே இருக்குன்னு சொல்கிறார். யார் சொல்கிறது? சபாநாயகர் சொல்கிறார். ஆளுநர் மாளிகை என்பது புதுவை அரசாங்கம். மத்திய அரசாங்கத்துக்கு இதுவரையும் எதுவும் வரல. நீங்களே நீங்கள் எழுத்துப்பட அவங்க கொடுத்துருக்குறாங்க, வாயால் கூட சொல்ல, எழுத்துப்பட வந்திருக்கு பதில். அப்போ அது எது உண்மைன்னு பார்த்துங்க நீங்களே. அவர் சபாநாயகரே இல்லை, அவர் ஒரு கட்சியினுடைய எம்எல்ஏவாக தான் இருக்கிறார். எப்படியாவது வந்து இந்த தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே அமைச்சர் ஆகிட முடியுமான்னு பார்க்குறாரு. அவருடைய எதிர்பார்ப்பே எப்படியாவதுன்னா இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே தனக்கு ஏதாவது ஒரு பதவி கிடைக்காதா, மாற்றம் கிடைக்காதா, அதில் அமைச்சராக முடியுமான்னு பார்த்துட்டு இருக்கிறார். இதுதான் உண்மை.